அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு குறளும் பொருளும் நிகழ்ச்சியில் மீண்டும் இணைகிறோம். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது அருங்குறளும் பாயிரத்தினோடு பகர்ந்ததன் பின் போயொருத்தர் வாய் கேட்க நூல் உளவோ மண்ணு தமிழ் புலவராய் வீற்றிருக்கலாம் என்பது திருவள்ளுவ மாலை மாலையாகும். அந்த வகையில் இன்றைய குறளும் பொருள் நிகழ்ச்சியில் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை என்ற அதிகாரத்தில் நாற்பத்தி ஓராவது குறட்பாவாக இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. பொருள்: பெற்றோர், மனைவி, மக்கள் என்று இயல்பாக தமக்கு வாய்த்த மூவருக்கும் நல்ல துணையாக இருப்பவனே உயர்ந்த குடும்பத் தலைவன். நாற்பத்தி இரண்டாவது குறட்பாவாக துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. பொருள்: துறவியர்க்கும் வறுமையுற்றோர்க்கும் இறந்தவர்க்கும் துணையாக இருக்க இல்லறத்தான் கடமைப்பட்டவன் ஆவான். நாற்பத்தி மூன்றாவது குறட்பாவாக தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. அதுக்குண்டான பொருள்: தென்திசை அறிஞர்களின் அறிவு செல்வங்கள், தெய்வம், விருந்தினர், உறவினர், தன் குடும்பம் என்று ஐந்து பிரிவினரையும் காப்பது இல்லறத்தான் கடமையாகும். நாற்பத்தி நாலாவது நான்காவது குறட்பாவாக இயல்பினான் பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றுமில். பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றுமில். பழிச்செயல்களுக்கு அஞ்சி பகிர்ந்துண்டு வாழ்வோர்க்கு வாழ்வில் எந்த குறையும் வராது என்பது இந்த குறட்பாவின் பொருளாகும். நாற்பத்தி ஐந்தாவது குறட்பாவாக அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பொருள்: அக வாழ்க்கைக்கு அன்பையும் புற வாழ்க்கைக்கு அறத்தையும் துணையாக கொண்டால் இல்லறம் பண்பும் பயனும் நிறைந்ததாக திகழும். நாற்பத்தி ஆறாவது குறட்பாவாக அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்? அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்?
பொருள்: அறநெறிப்படி குடும்பம் நடத்தினால் எல்லா உயர்வும் தானே வரும். பிற நெறிகளை வலிய தேடி அலைய வேதி அலைய வேண்டியதில்லை என்பது இந்த குறளின் பொருட்பா பொருளாகும். நாற்பத்தி ஏழாவது குறட்பாவாக, இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாரில் எல்லாம் தலை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாரில் எல்லாம் தலை. இயல்பான அறமே ஞான மலர்ச்சிக்கு இட்டுச் செல்லும். ஞானம் வேண்டி பிற வழிகளில் அலைவோரை விட இல்லற நெறியாளரே உயர்ந்தவர் என்கிறார் திருவள்ளுவர் பெருந்தகை. நாற்பத்தி எட்டாவது குறட்பாவாக, ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. பொருள்: அறம் பிறழாத தம் நடத்தையால் பிறருக்கு நல்வழி காட்டும் இல்லறம் துறவிகளின் தவத்தை விட உயர்வானதாகும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர் பெருந்தகை. நாற்பத்தி ஒன்பதாவது குறட்பாவாக, அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. பொருள்: இயல்பான அறம் என்பதே இல்லற வாழ்க்கைதான். அந்த இல்லறம் பிறரால் பழிக்கப்படாமல் இருப்பது நல்லது என்கிறார். அதிகா குறள் குறள் எண் ஐம்பது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். பொருள்: மண்ணுலக வாழ்க்கை நமக்கு கிடைத்த வாய்ப்பு. வாழ வேண்டிய முறைப்படி வாழ்ந்து தெய்வமாக வணங்கப்படும் பேற்றை பெறுவதே இந்த வாழ்வின் வெற்றியாகும் என்று ஐந்து பத்து குறட்பாவிலே இல்லறத்தான் கடமையை தெளிவாக விளக்கியிருக்கிறார். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மனம் மாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எய்தலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.